அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா, இப்படி ஒரு யோகமா என வியந்து பார்க்கக்கூடிய வகையில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக இனிமையாக நல்ல செய்தி கிடைக்கும் தருணமாக எவையெல்லாம் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இல்லை என்றாலும் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் முழு ஆட்சி பலத்துடனும் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே நல்ல பல நன்மைகள் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டம பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மூன்றில் உள்ள ராகுவால் அமோகமான வெற்றி வாய்ப்பும் நல்ல செய்தி இனிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது என்பதை ராகுவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிக முக்கியமான கிரகநிலை மாறுதலாக இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பெரும்பாலும் பல்வேறு விதமான சிக்கலான காரியங்கள்ல முடிவு எடுக்க முடியாமல் திணறிய ஒரு சிரமம் விலகுகிறது. எந்த ஒரு சிக்கலான செயலாக இருந்தாலும் அந்த செயலின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுப்பதற்கான வாய்ப்பை உச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்தே உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் பல்வேறு விதமான நன்மைகளை அள்ளி தரப்போகிறாருங்க. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்திகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். வித்தியாக்காரரும் அறிவுக்கு அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுவதால் எதிர்பாராத நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறாருங்க உச்சம் பெற்ற புதன். இது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் அவருடன் இணைந்திருப்பது மட்டுமல்லாது சூரியனும் சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி மூன்று கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணம் என்பது மிக வரவேற்கத்தக்க ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது அவருக்கு இணையாக கருதக்கூடிய சனியும் வக்ரகதியில் இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்கின்றனர். குரு மேசராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது உண்மையிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் நல்ல செய்தி இனிதாக கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. ஏனென்றால் அவரது சொந்த ராசியான மீன ராசியை நோக்கி நகர்கிறார் வக்ரகதியில். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது மகர ராசியில் வக்ரகதியில் சனி சஞ்சரிக்கிறாருங்க. வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக சந்தித்த சிரமங்கள் பல மடங்கு குறைந்து இனிமையான நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சனியின் அமைப்பு காரணமாக பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த இருபத்தி ஏழிலிருந்து நான்காம் தேதி வரை தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை கிடைக்கும். புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு, புதிதாக பல திட்டத்தை செயல்படுத்துவது என அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. இந்த தருணத்தில் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் முப்பதாம் தேதியிலிருந்து சிம்ம ராசிக்கு சென்று சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டிற்கு வருவது எதிர்பாராத மாற்றத்தையும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். துலாம் ராசியில கேது சஞ்சரிக்கிறாருங்க. மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது துலாம் ராசியில் வீற்றிருக்கிறார். அவர் மிக விரைவில் கன்னிராசிக்குள் செல்ல இருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்துல கேதுவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. இது மட்டுமல்லாது அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்ற அனைத்துமே விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மேசராசியில் வீற்றிருக்கிறாருங்க. ராகு இந்த தருணத்தில் சுக்கிரன் எப்படி விபரீத யோக பலனை கொடுக்க போகிறாரோ அதன் மாதிரி மிக விரைவில் குருவின் ஆட்சி வீட்டில் நுழைவதற்கு முன் நிறைய பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இதில் எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மகரம், கும்பம் மற்றும் மீன ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் சனியுடன் இணைவது எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. சில தடைகளை சந்தித்தாலும் காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைந்திருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள், பல போட்டிகள், பொறாமைகள் அனைத்துமே உங்களுக்கு விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை குடும்ப ரீதியான பணிகளிலும் விசேஷங்களிலும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறாருங்க. மூன்று கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் குடும்ப ரீதியாக பெரிய அளவிற்கு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. சற்று விட்டு கொடுத்து சென்றால் நல்ல பலன்கள் கும்பராசிக்காரர்களுக்கு.
அதீதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மூன்றாம் இடத்தில் மிக விரைவில் ராகு அங்கிருந்து இரண்டாம் இடத்திற்கு மாறப்போகிறாருங்க. எனவே மூன்றாம் இடத்திற்குரிய உன்னத பலனை உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில பல நன்மைகள் நிறைந்த ஒரு அமைப்புல மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள், பொறாமைகள் அனைத்தையும் குறைத்து மிக வலுவாக நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். பல முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பும் முக்கியமான நபர்களை சந்தித்து தொழில் ரீதியாக முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் ராகு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது, மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு வக்ரகதியில் திரும்பியிருப்பது, ராசியின் அதிபதி விரயஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பது, இவை அனைத்துமே கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த வாரத்துல நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி, சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல், புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான பணிகள் என எதுவாக இருந்தாலும், கலைத்துறை, அரசியல் துறை, பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு என எதுவாக இருந்தாலும் அவற்றை உங்களுக்கு இனிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணம் மிக சிறந்த மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. மேலும் பல முக்கியமான நபர்களை சந்தித்து முன்னெச்சரிக்கையாக பல விஷயங்களை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. புதிதாக நிலவலங்கள், வீடு வாங்குவதற்கான யோகமும் வீட்டில் பல சுப காரியங்களை நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. ஆனால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயம், ராசியின் அதிபதி விரயத்தில் இருக்கிறார். எனவே யாரையும் நம்ப வேண்டாம். எதை செய்தாலும் முன்னெச்சரிக்கையுடன் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் சில விரய செலவுகள் இருக்கும். மூன்று கிரக நிலைகள் அஷ்டமத்தில் இருப்பதால் கருத்து வேறுபாடு மற்றவர்களுடன் ஏற்படலாம். விழிப்புணர்வுடன் இருங்க. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.